இன்னைக்கு காலையிலேயே எடிட்டர்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஓகே இங்க பாருங்க, நேத்து அமித்ஷாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா 8 மணிக்கு நேரா அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே இங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா 8:30 மணிக்கு annamalai அண்ணன் வரும்போது அவரு மாட்டுவார். உங்களுக்கு ஜெயக்குமார் அண்ணன் என்ன அதை நீங்க பதில் சொல்லணும். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னா உங்க பதில் என்னன்னு நாம ஒண்ணு சொல்லிடுவோம். இந்த ரெண்டு செய்தியை வாங்கிட்டு நேரா டிடிவி அண்ணன் 12 மணிக்கு அமமுக ஆபீஸ் இருந்து வெளியே வருவார் தம்பி, நேரா அவரை போய் பிடிங்க. அண்ணே ஜெயக்குமார் அண்ணன் இது சொன்னாரு, annamalai அண்ணன் இது சொன்னாரு, நயினார் அண்ணன் இது சொன்னாரு, தமிழிசை இது சொன்னாரு, நீங்க என்ன சொல்றீங்க? அவர் காலையிலிருந்து டிவி பார்த்தாரா, அவர் எந்த வேலையில இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு கருத்து. சோ காலையிலிருந்து இரவு வரை இன்னைக்கு தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிருபனர்கள் படாத பாடுபடுறாங்க. இவங்ககிட்ட நியூஸ், இங்க நியூஸ், இங்க நியூஸ், அதை வச்சு நைட்டு டிபேட் வேற. அதை வச்சு 7 மணிக்கு டிபேட் ஆரம்பிச்சு அது 7ல இருந்து 8க்கு 1, 8ல இருந்து 9க்கு 1. நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் பேர் உட்கார வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியுறது இல்ல, பேசுறாங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கால கொடுமை நமக்கு. ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமா டிவி போட்டோம், ஐபிஎல் மேட்ச் நடக்குது, சரி தோனி சரியா விளையாடலப்பா, சார் ஐபிஎல்ல இருந்து மாத்தி ஒரு இதை பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டா நமக்கே பயமா இருக்கு. நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன். Annamalaiயும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போறாங்க, குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க. இது செய்தியா? இல்ல குருமூர்த்தி அவர்களுடைய இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போறாங்க, அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போறாங்க, இது செய்தியா? சோ இன்னைக்கு எல்லாமே சென்சேஷனல் கிளிக் பைட். உன்னை போட்டோம்னா டப்புன்னு அதை போய் டப்புன்னு பார்த்தோம், அப்புறம் தான் தெரியும், ஓ சைட்ல கொஸ்டின் மார்க் ஏதோ போட்டிருக்காங்க, உண்மையாலுமே அப்படி சொல்லலையா, கொஸ்டின் மார்க்கை பார்க்காம கிளிக் பண்ணிட்டோம். இந்த அல்காரிதம் பார்த்தீங்கன்னா நீங்க 40% ஒரு செய்தி யூடியூப்ல பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும். ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் வருது, சகோதரர் அமர் போய் கத்தி சுத்துறாரு, ஏன்னா அவருக்குன்னு ஃபேவரட்டா சில செட் பண்ணி வச்சிருக்காரு, ஆதான் அங்கெல்லாம் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் பேசினதுக்கு அப்புறம் சரி ஏதோ அமர் சொல்றாரே போய் பாப்போன்னு அதை கிளிக் பண்ணீங்கன்னா 40% பார்த்தா தான் ஆதானு காசு. எல்லாமே ஆதான், எல்லாம் நல்லவங்க தான், நல்ல வேலையை செய்றாங்க. உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டேன், சகோதரர் மாதேஷ் தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்ப எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை. என்ன பண்ண, நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிக்கிறனால எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா Annamalaiயாக நான் அரசியல் பேச முடியும், செய்ய முடியும். அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க. அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நான் மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணா கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க, என்னங்க என்ன இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸ் டஃப் பால்ஸ் எல்லாம் நயினார் அண்ணன் பார்த்துப்பார். அவர் ஃபிளிக் அடிக்குவாரு, அவர் டிஃபெண்ட் பண்ணுவாரு, அவர் பிளே பண்ணா இனி ஒன்லி 6 அடிக்க.